இசை ஞானி, இசை மேதை என்று திரையுலகினரால் போற்றப்படக்கூடிய மேஸ்ட்ரோ இளையராஜா அவர்களின் மகள் பவதாரிணி இன்று அகால மரணம் அடைந்தார். அடிக்கடி வயிற்றுவலி, இரத்த வாந்தி. பவதாரிணிக்கு குடும்பம் கடைசியில் செய்தது என்ன தெரியுமா? அவருடைய வாழ்க்கை வரலாற்றை இந்த வீடியோவிலே காண்போம். இளையராஜாவின் மகளான பவதாரிணி உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். அவருக்கு பித்தப்பையில் புற்றுநோய் வந்ததன் காரணமாக இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சை எடுத்துக்கொண்டிருந்தார். ஆனால் அங்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை அவருக்கு பலனளிக்கவில்லை. சூழல் இப்படி இருக்க அவரது கடைசி காலம் குறித்து பத்திரிகையாளர் அந்தணன் பல விஷயங்களை மீடியாவிலே பேசியிருக்கிறார். அதை நாம் இங்கே பார்ப்போம். இளையராஜாவின் மகள் பவதாரிணி பாடகியாக மட்டுமின்றி இசையமைப்பாளராகவும் திகழ்ந்தவர். கிட்டத்தட்ட முப்பது படங்களுக்கு மேல் பாடல்கள் பாடியிருக்கும் அவர் பத்து படங்களுக்கு இசையும் அமைத்திருக்கிறார். சிறு வயதிலிருந்தே பயிற்சி பெற்று மேடைகளில் பாடல் பாடி வந்தார். இளையராஜா இசையமைத்த ஆன்மீக பாடலான ரமணமாலையில் பவதாரணியின் குரல் பலரையும் ஈர்த்தது. அந்த குரலை கேட்ட ரசிகர்கள் ஏதோ ஒரு தனித்துவம் பவதாரணிக்கு இருக்கிறது என்றே பேசி வந்தனர். காதல் வானிலே இந்த பாட்டை வந்து யாராலையும் மறக்க முடியாது. ராசையா படத்துல வந்த பாட்டு. ராசையா படத்தின் மூலம் சினிமாவில் பின்னணி பாடகியாக அறிமுகமானார் பவதாரிணி. காதல் வானிலே என்று தொடங்கும் அந்த பாடலை எஸ்பிபியுடன் இணைந்து பாடினார். முதல் பாடலிலேயே ஜாம்பவானுடன் பாடும் வாய்ப்பை பெற்ற அவர் எந்தவித பதற்றமோ சொதப்பலோ இல்லாமல் அசால்ட்டாக பாடியிருப்பார். இன்னமும் அந்த பாடலை கேட்கும் சிலர் அதை பாடியது எஸ் ஜானகி என்றே சொல்வார்கள். அந்த அளவுக்கு அவரது குரல் அனைவரும் ஈர்க்கும் விதமாக இருக்கும். காதல் வானிலை பாடல் பாடிய பிறகு தொடர்ந்து பாடுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அதன்படி காதலுக்கு மரியாதை படத்திலே ஓ பேபி பேபி என்று வரும் பாடலும், இது சங்கீத திருநாளோ அந்த பாடலும், டைம் படத்திலே தவிக்கிறேன் தவிக்கிறேன் என்ற பாடலும் அழகி படத்தில் இந்த பாட்டை வந்து யாராலையும் மறக்கவும் முடியாது. அவர் மறைந்து விட்டார். அந்த பாடலை பாடிய பவதாரிணி மறைந்து விட்டார். ஆனால் அழகி படத்திலே வரக்கூடிய ஒளியிலே தெரிவது தேவதையா என்ற பாடலை யாராலும் மறக்க முடியாது. முக்கியமாக நைன்டிஸ் கிட்ஸ் மறக்கவே முடியாது. பாரதி படத்துல மயில் போல பொண்ணு ஒண்ணு இப்படின்னு ஒரு பாட்டு வரும். உண்மையிலே இந்த குரல் வந்து அனைவரையும் சுண்டி இழுத்துன்னு தான் சொல்லணும் என பல பாடல்களை பாடினார். இவற்றில் மயில் போல பொண்ணு ஒண்ணு பாடலுக்கு சிறந்த பின்னணி பாடகருக்கான தேசிய விருதை பெற்றார் என்பது அனைவருக்கும் நினைவிருக்கும் நினைக்கிறேன். இவருக்கு நோய் எப்படி வந்தது அப்படின்றத பார்ப்போம். சபரிராஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அவர் பத்து படங்களுக்கு இசையமைக்கவும் செய்திருக்கிறார். சூழல் இப்படி இருக்க அவருக்கு பித்தப்பையில் புற்றுநோய் ஏற்பட்டது. இதனை அடுத்து இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சை எடுத்துக்கொள்வதற்காக சமீபத்தில் இலங்கை சென்றார். ஆனால் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று இரவு அகால மரணம் அடைந்தார். அவரது உயிரிழப்பு இளையராஜாவை ரொம்பவே நொறுங்கி போக வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்றதை விட திரையுலகில் உள்ள அத்தனை பேரையும் நோகடித்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். சமீப காலமாக நிறைய இழப்புகளை நாம் சந்தித்து வருகிறோம். கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இன்று உலகமே போற்றக்கூடிய ஒரு மாமனிதராக வணங்கக்கூடிய, மக்கள் எல்லாம் வணங்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், அதன் முன்னால் போண்டாமணி அவர்கள், அப்புறம் நிறைய பேர், மனோபாலா, இப்படி நிறைய திரையுலக ஜாம்பவான்களை இழந்திருக்கிறோம். இளையராஜாவின் செல்லமாக பவதாரிணி வலம் வந்தார். அஞ்சாறு பிள்ளைங்க இருந்தாலும் பொம்பளை பிள்ளைங்களுக்கு எப்பவுமே அப்பா மேலே பாசம் ஜாஸ்தி, அப்பாவுக்கும் பொம்பளை பிள்ளைங்க மேலே பாசம் ஜாஸ்தி. அப்படி இருக்கும்போது பவதாரிணி மேலே இளையராஜா அவர்கள் மிகவும் மிகுந்த அக்கறையோடும் பாசமோடும் இருந்தார். இந்த நிலையில் பவதாரிணி இறப்பு குறித்து பத்திரிகையாளர் அந்தணன் வெளியிட்டிருக்கும் வீடியோவில் தனக்கு கேன்சர் வந்திருக்கிறது என்பதை கடந்த சில வாரங்களுக்கு முன்புதான் அவருக்கே தெரிய வந்தது. அதாவது இந்த நோய் வந்திருக்கிறது அவருக்கே தெரியாது. கேன்சரை பற்றி எல்லாருக்குமே தெரியும், முத்தி போச்சுன்னா காப்பாற்ற முடியாது. இவருக்கு வந்து ஆல்ரெடி முன்னாடியே இருந்திருக்கு, ஆனால் தெரியாமலே விட்டனால தான் அது முத்தி போய் இன்னைக்கு அவரை மரணத்தில் தள்ளி இருக்கு.
கேன்சருக்கு வந்து நிறைய பேர் வந்து ஆயுர்வேத சிகிச்சை எடுத்து, சித்த மருத்துவ சிகிச்சை எடுத்து அதனால பலன் அடைஞ்சிருக்காங்க. பட் இவர் வந்து லேட்டாக தெரிஞ்சுக்கிட்டனால அந்த சிகிச்சை வந்து பலனளிக்கவில்லை. ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிருந்தா இந்த நோயிலிருந்து அவரால் வெளியே வந்திருக்க முடியும். கண்டிப்பா எல்லாருக்கும் முடியும் அப்படின்னு தான் சொல்றாங்க. பவதாரணிக்கு அடிக்கடி வயிற்று வலி வந்திருக்கிறது, அடிக்கடி உடம்பில் பிரச்சனைகள் வந்திருக்கின்றன. அப்படி வரும்போதெல்லாம் தற்காலிகமாக வலி நிவாரணிகளை மட்டுமே எடுத்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் அவர் இரத்த வாந்தி எடுத்த பிறகுதான் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு எல்லா விதமான சோதனைகளையும் மருத்துவர்கள் செய்து முடித்த பிறகுதான் அவருக்கு கேன்சர் என்பது தெரிய வந்திருக்கிறது. ஆனால் அதற்குள் கேன்சர் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வரை பரவிவிட்டது. அதனால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற சூழலுக்கு மருத்துவமனை நிர்வாகம் வந்துவிட்டது. கீமோதெரப்பி கொடுத்து அவரை வாழ வைக்கலாம் என்று முடிவெடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு பவதாரணியின் உடலிலே பலம் இல்லை. பவதாரணிக்கு கேன்சர் என்பதை அவரிடம் அவரது குடும்பத்தினர் சொல்லவில்லை. மொத்த குடும்பத்துக்கும் அவர் செல்லப்பிள்ளையாக இருந்தார். ஒட்டுமொத்த சொந்தமும் பவதாரணியை ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாகவே வைத்திருந்தார்கள். சில வாரங்களுக்கு முன்பு கூட ஒரு நட்சத்திர ஓட்டலுக்கு பவதாரணியை அழைத்து வந்து அவருக்கு பிடித்த பாடல்களை குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒவ்வொருவரும் பாடினார்கள். அவருக்கு பிடித்தமான நகைச்சுவையையும் செய்தார்கள். காமெடி ரொம்ப பிடிக்கும் அவருக்கு, அதனால காமெடியும் செய்தார்கள். ஏனெனில் அவர்களை பொறுத்தவரை பவதாரிணி விரைவில் இறந்து விடுவார், அவரை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருந்திருக்கிறது. உண்மையில் அந்த குடும்பம் ரொம்பவே நல்ல குடும்பம் என்றார். ஒரு மனுஷன் கையில எவ்வளவுதான் காசு பணம் இருந்தாலும் இயற்கையை மிஞ்ச முடியாது அப்படின்றதுக்கு சிலரது இறப்பு வந்து ஒரு எடுத்துக்காட்டு. இன்று இறந்து விட்டார். இன்று இரவு ஒன்பது மணி அளவிலே அவருடைய உடலை ஏற்றிக்கொண்டு சொந்த ஊரான தேனி மாவட்டத்துக்கு பண்ணைப்புரம் என்ற ஊருக்கு எடுத்து செல்கிறார்கள். வாகனம் தயார் நிலையில் உள்ளது. ஆனால் உடலில் சில உபாதைகள் ஏற்படும் பொழுது நாம் அதை மாற்றங்களை கண்டு உடனே மருத்துவரை அணுகினால் இது போன்ற வியாதிகளிலிருந்து நம்மை நாமும் காப்பாற்றிக் கொள்ளலாம். அது மட்டுமின்றி மது, மாது, புகைப்பிடித்தல் என்ற தீய பழக்கங்களிலிருந்து நாம் வெளிவந்தாலே பல நோய்களிலிருந்து வெளியேறலாம். நன்றி, வணக்கம். ஆத்மா சாந்தி அடையட்டும்.